அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி அன்பர்களே, மார்ச் பதிமூணுக்குள் இது நடந்தே தீரும். அப்படி உங்களுக்கு என்ன நடக்கும், நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும், நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன ஃபேவர், உங்களுக்கு என்ன நற்பலன்கள் நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதிர்ஷ்டங்களை தரும் வலிமையான ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கின்றார். ராசிநாதன் சுக்கிரன் பலமாக இருக்கின்றார். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உண்டாகும். கேது இருப்பதால் தெய்வ தரிசனம் உண்டு. பெரியோர்களின் ஆசிகள் உண்டு. இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் பார்வை கிடைப்பதால் அந்த இடத்திற்குரிய வருமானம். மற்றபடி பல கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. இதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ உங்களுக்கு ஃபேவரா இருக்கிறது யார் அப்படின்னா இந்த ராகு பகவான் தான் உங்களுக்கு ஃபேவரா இருக்காரு. ஸோ மற்றபடி ராசிநாதன்னா சுக்கிரன், இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் ஃபேவர் ஃபேவரா இருக்காங்க. நீங்க எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, ஐந்தாம் இடத்தில் சனியோடு சூரியன் நிலை கொண்டு இருப்பதால் பிள்ளைகள் விஷயத்துல கவனமா இருக்கணும். பெண்களால் அவப்பெயர் ஏற்படும். கணவன் மனைவி கருத்து வேற்றுமை உருவாகும். ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும், அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எக்காரணத்தை முன்னிட்டு அவசர முடிவுகளை நீங்கள் எடுக்கவே வேண்டாம். இருந்தாலுமே செலவு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இன் இந்த வாரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னன்னா, ஆலயங்களில் உள்ள கோசாலைக்கு உதவுங்கள். பசுக்களுக்கு ஏதேனும் உண உணவுப் பொருட்கள் தாருங்கள். இந்த கோதானம் பண்ணுறது, இல்லைன்னா பசுக்கு வந்து ஏதாச்சும் உணவு கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இருக்க இக்கட்டான நிலைமையிலேருந்து நீங்கள் வெளிவர முடியும்.